மாடு மாடு களமால் தொடப்பட்டது.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்ட பனையூர் சுபா நாச்சியார் அவரது காலை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் அன்னதானம் வழங்கி சிறப்பித்த மலேசியா தங்கராஜ் அவர்களுக்கும், பாப்பாவடி சிவானந்தம் அவர்களுக்கும், அஞ்சூர் நாடு கண்ணாயிருப்பு முத்துப்பாண்டி லாரி உரிமையாளர் அவர்களுக்கும், கண்ணாயிருப்பு லாரி உரிமையாளர் மணிமுத்து அவர்களுக்கும், கண்ணாயிருப்பு லாரி உரிமையாளர் முருகன் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு ஏனாதி மிருதங்க சக்கரவர்த்தி என் ஆர் சின்ன ஜெயராஜ் அவருடைய சின்ன மகள் பொன் நாச்சியார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி மிருதங்க சக்கரவர்த்தி என் ஆர் சின்ன ஜெயராஜ் அவருடைய சின்ன மகள் பொன் நாச்சியார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் ஐயா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுபா நாச்சியார் அவரது காலை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி குமார் மெஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு அஞ்சூர் நாடு ஏனாதி மிருதங்க சக்கரவர்த்தி என் ஆர் சின்ன ஜெயராஜ் அவருடைய சின்ன மகள் பொன் நாச்சியார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை மஜித் ரோடு வீரா குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி மாட்டின் உரிமையாளர் சார்பாக முன்னூத்தி ஒன்று, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் Rashtriya Ratna doctor P R Rajasekaran அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, குமார் மெஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஏனாதி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயராஜ் அவருடைய சின்ன மகள் பொன் நாச்சியார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, சிவகங்கை சீமை மஜீத் ரோடு வீரா குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக திருப்புவனம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் ஆலா மூர்த்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பொன்மணி இன்ஜினியர் ஏனாதி அவர்களை விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கின்றார்.
தெற்கு தெரு வந்த வண்டி வாகன கிளம்புதான். வண்டிக்கு வந்த எல்லாரும் வந்து வண்டிக்கு போயிருங்க.
ஏனாதி பொன்மணி இன்ஜினியர் அவர்கள் சார்பாக அவர்கள் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் Rashtriya Ratna doctor P R Rajasekaran அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, குமரன் மெஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஏனாதி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயராஜ் அவர்கள் சின்ன மகள் பொன் நாச்சியார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, சிவகங்கை சீமை மஜீத் ரோடு வீரா குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று, நானூறு நாடு அரசனர் துரை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி மாட்டின் உரிமையாளர் சார்பாக முன்னூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு துணை ஒன்றிய திருப்புவனம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அலமூர்த்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கோவாரி மாட்டின் உரிமையாளர் விழாமடிக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற P K Media Prabhakaran Kalaikkoodam Kalaiyar கோவில் சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் சார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் மற்ற விருமன் போட்டோகிராபி சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்ற அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த ஒன்பது வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த ஒன்பது வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரிகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுபா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ஏனாதி களத்திலே எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுபா நாச்சியார் காலை மிக துடி துடிக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவில்லி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தம்மா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்
காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நடைபெற்று விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுபா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக இதற்கு அடுத்தபடியாக அஞ்சூர் நாடு ஏனாதி அழகு சொக்கன் கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அஞ்சூர் நாடு ஏனாதி அழகு சொக்கன் கோவில் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் Rashtriya Ratna doctor P R Rajasekaran அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, ஏனாதி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயராஜ் அவருடைய சின்ன மகள் பொன் நாச்சியார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, குமரன் மெஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திருப்போண ஒன்றிய துணை துணை பெருந்தலைவர் ஏனாதி அலமூர்த்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் சிவகங்கை சீமை மஜீத் ரோடு வீரா குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று, நாலூர் நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி மாட்டின் உரிமையாளர் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அழகுச்சக்கன் கோவில் காலையை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை அடக்குவதற்கு கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள் மைதான ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அவர் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்ட பனையூர் சுபா நாச்சியார் அவரது காலை.
அந்த காலையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டி மாட்டு மேல தப்பக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
அனைத்து சுற்றுகளுக்கும் சில்வர் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர்
இந்த கடுமை குமரன் உரிமையாளர்
உரிமையாளர் ஏனாதி அனைத்து சுற்றுகளுக்கும் வெங்கல குடம் வழங்கி சிறப்பிப்பவர் ஒன்றிய துணை பெருந்தலைவர் திரு அல மூர்த்தி என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ்.
கடைசி ஐந்தே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வந்த ஒன்பது வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து.
அப்ப மாட்டு மேல ஜம்ப் பண்ணக்கூடாது, தப்பக்கூடாது, திமிழ் அணைஞ்சுக்குங்க. மாட்டு மேல தப்பக்கூடாது. தாங்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்க, எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுக்கங்க.
கை தட்டுங்கள், எந்திரிப்பா எந்திரிப்பா.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனமா இருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனமா இருங்க. Okay okay. அற்புதமான ஒரு வளர்ப்பு. நடந்து முடிந்த சுற்றில் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாட்டின் உரிமையாளர்கள் எல்லாரும் ஜோரா கைத்தட்டுங்க. சிறப்பான ஒரு வளர்ப்பு.
அஞ்சூர் நாடு ஏனாதி அழகுச்சொக்கன் கோவில் காளையை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை.